நான் பாரதிராஜன் என்கிற ரங்கராஜன், சென்னையை சேர்ந்தவன். அறுபத்தி ஒன்பது வயதாகிறது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அறுபது வயதுக்கு பிறகுதான் எழுத ஆரம்பித்திருக்கிறேன். இந்த சென்சஸ் நிகழ்ச்சியில் நூறு கவிதைகள் போட்டியிலும் நான் கலந்து கொண்டு எழுதியிருக்கிறேன். நான் சொல்ல இருப்பது, புத்தகம் சென்னையில் இருக்கிறது. இருந்தாலும் நான் எழுதி வைத்தது இங்கு நான் படித்து விடுகிறேன். நான் எழுதி எடுத்துக்கொண்ட புத்தகம் வந்து என் வன்கொடுமைக்கு உட்பட் உட்பட்டவளின் பிராது என்ற கதை. இதில் சுமார் ப பதினேழு சிறுகதைகள் கொண்டது. கதை எழுதிய கதாசிரியர் திருமதி பவித்ரா நந்தகுமார், ஆரணி பள்ளி ஆசிரியை. அவருடைய முதலில் படிக்க திருமணத்தின் போது பிளஸ் டூ தான் படித்திருந்தார். அவர் கணவரை அவர் கணவர் அவரை படிக்க வைத்து இப்போது அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறார். டாக்டர் பட்டமும் அவர் பெற்றிருக்கிறார். அவர் அதாவது பட்டுக்கும் உணவுக்கும் பெயர் பெற்ற ஆரணியை சேர்ந்தவர். அதில் எனக்கு இன்னொரு பெருமை என்றால், ஆரணி என்பது நான் சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்தது. நான் அதன் பக்கத்தில் உள்ளவன். உங்களுக்கு எழுத்தாளர் சாவியை தெரிந்திருக்கும். சாவி அவர் மாம்பாக்கம் என்ற ஊரை சேர்ந்தவர். அதிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் உள்ள சொரையூர் என்ற கிராமத்தை சேர்ந்தவன். இப்பொழுது கதையை படித்து விடுகிறேன். வன்கொடுமைக்கு உட்பட்டவளின் பிராது. இதில் மொத்தம் பதினேழு சிறுகதைகள் கொண்டது. ஒவ்வொரு கதையும் வித்தியாசமான முறையில் வடிவமைக்கப்பட்ட கதை. ரெண்டு சிறுகதைகள் பற்றிய விமர்சனம் மட்டும் நான் இப்போது சொல்லுகிறேன். முதல் கதையான மைசூர் எக்ஸ்பிரஸில் மூன்றாவது கம்பார்ட்மெண்ட், இரண்டு பள்ளி மாணவர்கள் பற்றிய சிறுகதை. ஞானாம்பிகை மற்றும் மிருணாளி இரண்டு பேரும் தோழிகள். மிருணாளி யாரோ ஒருவருடன் ஓடிப்போக பழி அவள் தோழி ஞானாம்பிகையின் தலையில் விழுந்ததால் ஞானா மிருணாளியின் தாயார் ஞானாம்பிகையை பார்த்து அடித்து கண்டபடி திட்டி அனுப்பிவிடுகிறார்கள். அது அந்த ஊரை விட்டு ஞானாம்பிகை வெளியே செல் வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தமாகிறது. வெளியூரில் சென்று திருமணமாகி சௌக்கியமாக இருக்கும் காலத்தில் அவள் ட்ரெயினில் வரும்போது அதே நேரத்தில் அதே போல் மறுநாளிலும் அதே ட்ரெயினில் வருகிறாள். அவர் தாயார் கற்பகத்தை பார்த்து பேச பேசாமல் இருக்க முயற்சியில் அவர்கள் தாள் வந்து நான் செய்த தவறு, என்னை மன்னித்துக்கொள், இதன் பிறகு நிறைய என் உண்மை என்ன நடந்ததுன்னு நான் பிறகுதான் தெரிந்து கொண்டேன், அதனால் வந்து இப்பொழுது நான் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லி ஞானாம்பிகை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாள். அடுத்ததாக ஒரு இது சாமியாடி என்பது ஒருவருடைய கதை. அதாவது சாமியாடி என்பது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அநேகமாக இந்த ஜன இந்த ஜெனரேஷன் ஆட்களுக்கு தெரிந்திருக்காது, உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சாமியாடி என்பவர் வருடாவரம் கோவிலில் நடக்கும் திருவிழாவில் ஒரு ஒரு விதத்தை சொல்லுவது. அந்த மாதிரி நடக்கும்போது வருடாவரம் அந்த சாமியாடி அவர் காலமாயிட்டு அவர் மகன் பதவிக்கு வருகிறார். அவர் என்ன சொல்லுகிறார், ஊர் பெரிய ஜனக்காரர் வந்து சொல்வதை தான் சொல்ல வேண்டும் என்று சாமியாடியை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தான் அவர்கள் எல்லாரும் சொல்லி செய்திருக்கிறார்கள். வழி இவன் அதை மாற்றி விட்டான். இந்த பையன் என்ன சொல்கிறான், வருடாவடம் நீங்கள் இந்த மாதிரி செய்வதால் ஒரு பிரயோஜனம் இல்லை, நீங்கள் இந்த தரம் மாற்றி செய்ய வேண்டும் என்று சாமியாடி போல அவன் என்ன சொல்கிறான். ஊரில் ஊரில் ஆற்றங்கரையோரம் ரெண்டு ரெண்டு தெருக்கள் தள்ளி ஊர்பட்ட கழிவுகளை கொட்டுகிறார்கள். அதனால் ஊரில் தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, அந்த இதை சரி செய்ய வேண்டும். மேலும் அம்மன் எந்த ஆடம்பரத்தையும் விரும்பவில்லை, ஏரி தூர்வார வேண்டும், நிறைய மரங்கள் நட வேண்டும், சிறுவர்கள் படிப்பதற்கேற்ற பள்ளிக்கூடம் இல்லை, அதை நீங்கள் கட்டித்தர வேண்டும், இதையெல்லாம் செய்தால் நல்லது, இந்த காலத்துக்கு இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவரை மாற்றி அம்மன் எந்த ஆடம்பரத்தையும் விரும்புவதில்லை, எனவே அதே மாதிரி செய்ய வேண்டும் என்று சொல்வதாக முடித்திருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டது மணிமேகலை பிரசுரம். இவர்கள் வந்து இப்போது ஆரணியில் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறார். நிறைய சிறுகதை எழுதியிருக்கிறார், கவிதை எழுதியிருக்கிறார், கட்டுரை, ஐக்கோ எல்லாமே எழுதியிருக்கிறார். மேலும் சுமார் ஐந்து ஆண்டுகளாக என்னுடைய நண்பர் வேறு, அவர் நன்றாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை எல்லோரும் படித்தால் நன்றது. எனக்கு பாதி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக மிக நன்றி. மேலும் மேலும் ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் நான் அடுத்த கதை பேசுவதை பற்றி அனுப்பியிருக்கிறேன். நேரம் இருப்பின் எனக்கு கொடுக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.